இயேசுவை அழையுங்கள். எல்லாவற்றிற்கும் இயேசுவை அழையுங்கள். எல்லாவற்றுக்கும் இயேசுவை பக்கத்துல வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும். ஓகே, திருமணம் விட்டார் ஆஹ் இயேசுவை அழைச்சாங்க. இயேசுவை அழைச்சாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க. திராட்சை குறைப்படும்னு தெரியும், குறைப்பட்டு போகும்னு தெரியுமா? தெரியாது. நாங்களாம் ரெடி பண்ணிட்டோம். இப்ப நான் ஏ- நான் இயேசு அழைக்கிறேன். பட் நான் நான் செய்ய கடமை செஞ்சு முடிச்சிட்டேன். எங்க என்னென்ன ஆர்டர் போடணும், எங்க ஸ்நாக்ஸ் ஆர்டர் போடணும், எங்க ஃபுட் ஆர்டர் போடணும், எங்க ஜூஸ் ஆர்டர் போடணும், எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிட்டேன். இயேசுவையும் என் கல்யாணத்துக்கு வாங்கன்னு அழைக்கிறேன் அழைக்கிறேன். ஆனா எனக்கு தெரியாது திராட்சை குறைவிடும், எனக்கு தெரியாது. நான் அழைக்கிறேன், இயேசு அழைக்கிறேன். ஆனா அங்க ஒரு தேவை ஏற்படும் போது அது எதுவோ ஏஓ பிஓ சிஓ எக்ஸோ ஒய்ஓ ஏதோ தேவை, ஏதோ தேவை, ஏதோ ஏதோ ஒண்ணு ஏதோ தேவை. ஆனா அங்க இயேசு இருக்கிறதுனால அந்த குறைவையும் அந்த தேவையையும் ஆண்டவர் சந்திக்கிறார். சோ நீ இயேசுவை அழைச்சு அழைச்சு அதை முதன்மைப்படுத்தி இயேசுவை அழைச்சு காரியம் செய்யும் போது இப்ப நீங்க பர்ஃபெக்ட் தான். நீ எல்லா ஆர்டர் போட்டது உண்மைதான், கணக்கு பார்த்தாலும் உண்மைதான், எல்லாம் உண்மைதான். அதை தாண்டி ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த சம்பவத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அந்த சம்பவத்தை கர்த்தர் பார்த்துக் கொள்வார்.